Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளையே இந்த பெட்டை மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு சேவல் இருக்கு இல்லையா? பெட்டை மாதிரினா ஏன் அப்படி சொல்கிறோம், அதில் இருக்கிற உள்குத்து வெளிக்குத்து அதோடைய ஒரிஜினல் கேரக்டர் என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம லைஃப்பில் நடந்த சில விஷயங்களை சொல்லிவிட்டு அப்புறமா உள்ள விஷயங்களை சொல்கிறேன். ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்தால் மட்டுமே நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். நிறைய வீடியோவில் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, பாதி வரைக்கும் பார்த்துட்டு நான் என்ன விஷயம் சொல்ல போகிறேனோ அது வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது என்ன விஷயம் சொல்லணுமோ அதை பார்க்காம, அண்ணா என்கிட்ட இதே மாதிரி இருக்குண்ணே, இதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்கண்ணா அப்படின்னா நான் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம நேரம் வீணடிச்சு உங்கள் நல்லது பண்ணது தான் நம்ம வந்து வீடியோ போகிறோம். புரியுதுங்களா? அதனால் உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். சப்போஸ் இல்லைன்னாக்கா உங்களுக்கு தேவையான வீடியோவை நம்ம சர்ச் பண்ணிங்கனாலே வந்து நிறையா போட்டுருக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சுக்கிங்க, கற்றுக்கிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு இருக்குங்க. ஓகே கைஸ், வாங்க நம்ம வந்து பெட்டை மாதிரி சேவல் வந்து கேட்போம். அதாவது இந்த பெட்டை மாதிரி சேவலை பற்றி நம்ம ஊரில் இருந்து, அதாவது வெளிநாட்டுக்கெலாம் வராமல் ஸ்கூல்லையே, அதாவது ஊர்லேயே ஸ்கூல் போகிற காலத்துலேயே வந்து நம்ம இந்த கோழிலாம் வளர்க்கும் போது நம்மகிட்ட வந்து ஒரு நாற்றங்களை பெட்டை மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஓகேவா? அது வந்து பட்டான்னா ஓரளவுக்கு திண்டு பட்டான்னு வச்சுக்கலாம். அந்த முள் வந்து நல்லா நம்ம விரல் மொத்தம் எப்படி இருக்குது, இந்த விரல் மொத்தம் முள்ளும், முள்ளுக்கு பின்னாடி அந்த அசர் காஜா, அதாவது இந்த நல்லின்னுவாங்க சில பேர், அசர் காஜா கால் காஜான்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அதுக்கு அசர் நல்லியோடு இருக்கும். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஒரு மயில் அழகுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மயில் அழகு மாதிரி நல்லா வெயில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி ஜொலிக்கும் அந்த சேவல். அந்த மாதிரி நல்ல சேவல், நல்லா அழகாக இருக்கும், நல்ல சண்டைக்காரன் சேவல். அந்த சேவலை நம்ம சண்டை பார்த்துட்டோம், இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் நம்ம சண்டை பார்க்குறோன்னா ஆப்போசிட் எப்படியாப்பட்ட சேவலாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி அடி திருப்பி அடிக்குதோ அதே அடியை வாங்கிக்கிட்டு அதை விட டபுளாக அதே சேம் அடியை வந்து ஷார்ட்டை வந்து பண்ணுவோம் அந்த சேவல். அந்த அளவுக்கு ஒரு ரிப்பீட்டிங் வந்து சேமாக இருக்கும். ஆப்போசிட் எது செய்தோ எப்படி செய்தோ அதே மாதிரி அடிக்கும். அதை சப்போஸ் ஆப்போசிட்டை அடிக்காமல் இருந்துச்சு வச்சுன்னா இதுவும் அடிக்காது, இதுவும் அப்படியே நிற்கும், அதே மாதிரி நிற்கும். அந்த மாதிரி விஷயத்தில் நம்மகிட்ட இருந்த ஒரு பொட்டை மாதிரி இருந்துச்சு. ஓகே, இது என்ன பண்ணோம், நம்ம திடீர்னு எடுத்துகிட்டு போய் சண்டை பார்ப்போம், எடுத்துகிட்டு வருவோம், வீட்டில் போட்டு வச்சுருப்போம். தண்ணி போடுறதுக்கோ இல்லை தீனி வைக்கிறதுக்கோ வாடியில் கை விட்டோம்னா மறைச்சிக்க மாட்டார். மறைச்சிக்க மாட்டாரா, என்னடா இது மறைச்சிக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது பார்த்தா மறைச்சிக்க மாட்டார். அவரே திடீர்னு மறைச்சிங்கன்னா தான் உண்டு. இது வந்து விஷயம் வந்து நமக்கு கொஞ்சம் நாளாக நாளாக தான் நமக்கு வந்து தெரிஞ்சுது என்னடா விஷயம் என்னதுன்ட்டு. அவருடைய உடம்புல வலி இருந்துச்சுன்னால் அவர் வந்து முறைச்சிக்க மாட்டார். அதாவது சுத்தமான பியூர் ராயல் பிரிட் பொட்டை மாதிரின்றோம் இல்லையா, அந்த மாதிரி பியூர் பொட்டை மாதிரியே இந்த மாதிரி சில விஷயங்களை சடங்கு பண்ணோம். அப்போ இந்த சேவல் வந்து முறைச்சிக்க மாட்டேங்குது. முறைச்சிக்க மாட்டேது என்னடா ஆனால் நம்ம அந்த பிடிச்சோம்னாக்கா ஒரு சில நேரங்களில் இந்த பெட்டுக்கோழி கத்துற மாதிரி சேட்டை பண்ணும், சில நேரங்களில் சிண்டா அடிக்கும். இது வந்து நம்ம என்னடா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பிடிச்சி பார்க்கும்போது அடிக்கடி ஒரு வேளை அந்த அடி பட்ட இடத்துல பச்சை கிச்சை கட்டின்னு இருக்கான் பார்க்கும்போது இல்லை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வலி இருக்கும். அப்போ அந்த பெட்டை மாதிரி இனத்தில் இருக்கிற கோழிங்க நிறைய கோழிங்க என்ன பண்ணுன்னா, தான் உடம்புல காயமோ வலியோ இல்லை அதோடைய முடி குறிச்சாவோ இருந்துச்சுன்னா அது வந்து முறைச்சிக்காது. அது சரியாகிற வரைக்கும் முறைச்சிக்க மாட்டாங்க அவங்க. அது சரியானதுக்கப்புறம் தான் வந்து முறைச்சிக்குவாங்க. சில நேரம் முறைச்சிக்குது, சில நேரம் முறைச்சிக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் வந்து அது பண்ணும்.
இது நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்போவே வந்து அப்படியே மண்டையை குழப்பி ஓரளவுக்கு ஒரு ஐடியாவோட வந்துட்டோம். சொல்கிறோம் பாருங்க, ஓகேவா? சரி, இந்த சேவல் வந்து இருக்குது. அப்போ நம்ம அதை பிடிக்கிறோம், மருந்து இருந்து போடுறோம், வச்சிருக்கிறோம், தீனி வைக்கிறோம், சாப்பிடுது, அப்படியே இருக்குது. 2-3 நாளைக்கு அப்புறமா தெளிஞ்சு அவரை ரெக்கை அடித்து பயங்கரமாக பட்ட பட்ட பட்டன்னு அடித்து கூவுறாரு, பொட்டை தேத்துன்னு போய் மெரிக்கிறாரு. ஓகே, சரியாயிடுச்சு. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உடனே தூக்கின்னு போய் அவரை ஏதாச்சும் ஒரு சேவல் மேலே சண்டை பார்க்குறோம், அடி பில்லு கட்டு கட்டுது. ஓகே, தூக்கிட்டு வரோம். போகிற இடத்துல நல்ல பேர் அது, தூக்கிட்டு வரோமா, வந்துட்டோம், வீட்டில் போட்டுக்கிறோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதே சேம், என்னடா இது இதே மாதிரி இருக்குது, என்னடா அதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரி, ஓகே. இப்போ சில நேரம் வந்து சண்டை பார்த்துட்டே இருப்போம். அதாவது ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ சண்டை பார்த்துட்டு அப்புறமா தண்ணி போட்டு பார்க்கலாம்னு இல்லையா? அப்போ தண்ணி போட்டுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முறைச்சிக்காது. நல்லா பண்ணுற சேவல் பார்த்தீங்கன்னா திடீர்னு முறைச்சிக்காது. அப்போ அங்கே இருக்கிறவங்க வந்து சிரிப்பானுவா, அப்படின்னு நம்மளை வந்து ஒரு மாதிரி நக்கல் பண்ணுற மாதிரி. அப்போ அந்த அந்த சர்க்கிள் இருக்க ஃபுல்லாக வந்து நம்மளை ஒரு மாதிரி நக்கல் பண்ணுற மாதிரி சிரிப்பானுங்க. ஓடி போச்சு, முறைச்சிக்கல, இது நான் இது ஆச்சா போச்சான்னு சொல்லிட்டு அப்புறம் நமக்கு ஒரு மாதிரி அசிங்கமாயிடும். என்னடா இது பேரை கெடுத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே யோசனை பண்ண யோசனை பண்ண யோசனை பண்ணும்போது அப்புறமா நமக்கு வந்து கரெக்டான அதாவது கரெக்டான ஒரு ஐடியா கிடச்சிச்சு. ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த சேவல் என்ன பண்ணுன்ற விஷயத்த சொல்கிறேன் பாருங்க. நம்ம கூட இருக்கிற ஒருத்தர், நமக்கு இந்த விஷயம் தெரியாது இல்லையா ஆரம்பத்தில். இந்த சேவலை என்ன பண்ணோம், ஒருவேளை வெளியில் எங்கேயா போட்டாக்கா ஒருவேளை ஃப்ரீ ஆகிட்டு தெளிஞ்சு வரும் அப்படின்றது நம்மளுடைய மனசில் ஒரு எண்ணம். சரி, ஓகே. நம்ம எப்பவுமே நம்ம வீட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் கொஞ்சம் வயசான ஒருத்தர், பழைய ஆள், ஸ்கூல் பக்கம் போகாத ஒரு மனுஷன் வச்சிங்கன்னா, நல்ல மனுஷன். அவருடைய குரலை வந்து டியூன் பண்ண குரல் மாதிரி இருக்கும், பேசினாலே சிரிப்பாக இருக்கும். அந்த மாதிரி வந்து அவர் வந்து இருக்கிறாரு. அவர்கிட்ட சில கோழிங்கெல்லாம் வச்சிருக்கிறார், நாட்டுக்கோழி சண்டைக்கோழி எல்லாமே கலந்து கட்டி வச்சிருக்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு சேவல் தேவை. சேவல் தேவையா? நம்ம வந்து அவர் பழக்கத்தில் இருக்கும்போது அவர் என்கிட்ட கேட்குறாரு, தம்பி ஏதாச்சும் ஒரு சேவல் இருந்தால் கொடுப்பா, கோழிங்களுக்கு போடணும் அப்படின்ட்டு. அப்படியா? அப்போ தான் நினச்சேன், சரி அவர் வந்து இங்கே கொடுத்தோம்னா இங்கே தனியாக இருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டை மாதிரி சேவலை வந்து இவருக்கு கொடுத்தாச்சு. நானே கைப்பட கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்துட்டுங்களா? இவர் என்ன பண்ணுறாரு, அந்த சேவலை வச்சு, அதாவது கொடுத்து வச்சாச்சு, அங்கெல்லாம் அப்படி கோழிங்களோடு வச்சிருக்கிறாரு, அப்படி நிற்கிது. அப்புறம் மூடிட்டாரு. மறுநாள் காலையில் திறந்து விடுறாரு. திறந்து விட பார்த்தீங்கன்னா இந்த சேவல் கூவமாக அப்படியே நிற்கிது. சேவல்லாம் கூவணும் இல்லையா? அப்போ இது கூவாமல் இருக்குது, என்னடா இது கூவலையே, சரி வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு அவர் வந்து மாட்டு வண்டி ஓட்டுவார், இந்த ஒத்த மாட்டு வண்டி ஓட்டுறார் இல்லையா, அந்த ஒத்த மாட்டு வண்டி ஓட்டுறவர் ட்ரௌசர் போட்டு தான் இருப்பார். பார்த்தாலே நல்லா ஒரு காமெடியாக இருக்கும். பழைய டைப் ஆளுங்க அப்படி தான் இருப்பாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, வேலையை முடிச்சுட்டு ஒரு 10 மணி 11 மணி தான் வருவார். வந்துட்டு பார்க்குறாரு. பார்த்தாக்கா இது கோழியோட நிற்கிது, ஆனால் கோழிகளுக்கு மெரிக்க மாட்டேங்குது, ஒன்றும் இல்லை, அப்படியே நிற்கிது. என்னடா ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் தீனி ஈனி ஒரு வேளை தீனியில் போகுதுன்னு சொல்லி தீனி இனி வைக்கிறாரு. தீனியில் நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே நிற்கிது. ஓகே, அன்னைக்கு ஒரு நாள் அவர் பார்த்தாரா, ஓகே, மறுநாள் அவர் முடிவு பண்ணிட்டார், நாளைக்கு காலையில் இந்த சேவலை கொண்டு போய் தம்பிகிட்ட கொடுத்துடணும் அப்படின்ற முடிவு பண்ணிட்டு அவர் இருக்கிறார். அப்போது இது என்ன ஆகுதுனாக்கா, இப்போ எங்கள் கடை ஒன்று இருக்கும். அப்போ எங்கள் மாமா அங்கே இருப்பார், நான் அங்கே இருப்பேன். சில நேரம் வெளியில் போவேன், வருவோம் போவோம், அந்த மாதிரி ஸ்கூல் நேரம் முடிஞ்சு அங்கே இருப்பேன். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக ஒரு வேலையை முடிச்சுட்டு ஒரு 11 மணி இருக்கும். அந்த கரெக்டாக அந்த வேலையை முடித்த கையோட அந்த ட்ரௌசரை மாட்டிக்கிட்டு அந்த சேவலையும் தூக்கி அக்கில் வச்சுக்கிட்டு சல்லுன்னு வந்துட்டார். சைக்கிளில் கடைக்கு வந்துட்டார். கடைக்கு வந்துட்டாரா, வந்துட்டு கோழியோட வச்சுக்கிட்டு கேட்குறாரு, அந்த தம்பி இல்லையான்ட்டு. அப்போ கடையில் இருக்கிறவன் என்ன எந்த தம்பிங்கன்னு கேட்கும்போது, இல்லைங்க அந்த ஒரு தம்பி சிவப்பாக உயரமாக இருப்பார் அந்த தம்பி எங்க. அப்போ அவங்க தெரிஞ்சிச்சு, நம்மளால தான் கேட்குறாரு அப்படின்ட்டு. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னா, இல்லைங்க இந்த கோழி ஒன்று வாங்கிட்டு வந்தேன், மெரிக்கவே மாட்டுதுங்க, சுத்தமாக மெரிக்க மாட்டுதுங்க அப்படின்ட்டு இருக்கிறாரு அவரு. அப்படின்னு ஒன்று அங்கே இருக்கிறவங்களாம் ஒரே சிரிப்பு, சிரியாக உழுது உழுது சிரிக்கிறாங்களாம். என்னடா இருந்தாலும் கோழி தூக்கின்னு வந்து மெரிக்க மாட்டேன்றானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரலுக்கும் அதுக்கும் கரெக்டாக சிரிப்பு வந்து போச்சு எல்லாருக்குமே. சிரிச்சோடனே இவருக்கு என்னடா எல்லாரும் சிரிக்கிறாங்கன்ற மாதிரி இவருக்கு என்ன இதாங்க மெரிக்க மாட்டேங்குது என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கணுன்னே அப்போ மறுபடியும் அவர் சொல்றாரு, இல்லைங்க கோழி கூட போட்டுங்க, சுத்தமாக மெரிக்கலைங்க, தீனிலாம் நல்லா தின்னுதுங்க, மெரிக்கவே மாட்டுதுங்க, கோழிக்கே வராது பழக்குதுங்க அப்படின்ட்டு அங்கே மிமிக்ரி மாதிரி பண்ணிட்டு அவர் வந்துட்டார். வந்துட்டாரா? அப்போ மாமா என்ன சொல்லிட்டுக்கிறாரு, சரி நம்மளுக்கு இன்னைக்கு உழு மாற்றுன்ட்டு முடிவு பண்ணிட்டு, சரி சரி தம்பி வெளியே போயிருக்கான், வந்த உடனே வர சொல்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்ட்டார். ஏன்னா கடை முன்னாடி நின்று தேவையில்ல பேசக்கூடாதுன்ட்டு வீட்டுக்கு போங்கன்ட்டார். சரி அவர் போயிட்டாரா, நான் அப்போ தான் வரேன், போயிட்டு கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு வரேன். வந்தோடனே மாமா பார்க்குறாரு, என்ன காலங்காத்தாலே ஒருத்தன் கோழி தூக்கிட்டு வந்து கடை முன்னாடி நின்று அசிங்கமாக இருக்கீங்களா சிரிப்பாக சிரிக்கிறாங்க அப்படின்னு உள்ள நினச்சிக்கிட்டு கேட்குறாரு, கோழி யாருக்கா கொடுத்தியான்னு. ஆ கொடுத்தேன், என்னாச்சு அப்படின்னோடனே, இல்லை அவர் வந்தார் இந்த கதையெல்லாம் சொன்னோன்னே, ஆஹா நம்ம வீட்டில் உலைய வச்சுட்டு போயிட்டான்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி விஷயம் சொல்லிட்டு போயிக்கிறான், அந்த ஏதோ மெரிக்க மாட்டேன் அப்படின்னா, சரி சரி நான் பார்த்துக்கிறேன் போங்க வேலையை பாருங்க அப்படின்ட்டு. அப்புறமா நம்ம என்ன பண்ண முடியும், உடனடியாக ஓடணும் இல்லையா. ஓகே சைக்கிள் எடுத்துட்டு நேராக அவர் வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு அவர்கிட்ட பார்த்துட்டு என்னங்க அப்படின்னாக்கா, தம்பி இந்த சேவல் மெரிக்கவே மாட்டுதுப்பா, என்ன பண்ணுறதுன்னே தெரில, நான் கோழிக்கு தான் வாங்கினேன், ஆனால் கோழியே மெரிக்க மாட்டேங்குது அப்படின்றாரு. ஆடா பாவி. அப்புறம் சொன்னேன், யோ கோழி வாங்கிட்டு போனல, மெரிக்கலன்னா பேசாம வீட்டில் வைக்க வேண்டியதானே, நான் தான் வர போகிறது தானே, ஏன்ட்ட சொல்ல வேண்டியது, அதை விட்டுட்டு என் கடைக்கு போயிட்டு வீட்டில் போயிட்டாங்க அசிங்கப்படுத்தி நிற்கிற அப்படின்னு அப்படின்னு ஓஹோ இந்த மாதிரி ஆயிடுச்சு போல விஷயம் அப்படின்ட்டு அப்படின்னு. சரி ஓகே வையே, நான் உனக்கு வேறு சேவல் தரேன், இது நல்ல சேவல் தான், இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கதையை சொன்னதுக்கப்புறம் இப்படி இல்லாமா இருக்குது அப்படின்ட்டு அவர் அப்போ தான் தெரியுது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேவல் வையின்னு சொல்லிட்டு அப்புறமா நம்ம அவருக்கு ஒரு வேறு கோழிகளுக்கு சேவல் கொடுத்துட்டு இந்த சேவலை தூக்கின்னு வந்துட்டோம். தூக்கின்னு வந்துட்டோமா. அப்போ நம்ம வந்து இந்த சேவலை வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம், என்னடா இது நல்ல சேவலாக இருக்குது, நல்லா இருக்குது, சண்டை நல்லா இருக்குது, எப்படியாச்சும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கரெக்டாக நம்ம அதை பிளான் பண்ண மாதிரி ஒரு சேவல் கூட்ட சண்டை பார்க்குறோம். சண்டை போடுது, நல்லாவே சண்டை போடுது. தண்ணிக்கு எடுத்துகிட்டு வந்தோம்னா முறைச்சிக்காது. நிறைய பேருக்கு நடக்கிற விஷயம் இது. தண்ணிக்கு வந்தோம்னா முறைச்சிக்காது. ஆஹா ஓஹோன்னு வாங்க, பயங்கரமாக அப்படியே கொடி கட்டி பார்க்குற சேவல் முறைச்சிக்காது. இப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவல், அதாவது பெட்டை மாதிரிலே வந்து நிறைய விதம் இருக்குது. நார்மல் ஃபுல் பெட்டை மாதிரி இருக்குது, அதாவது பொட்டை கோழிக்கும் அதுக்கும் சம்மந்தமே அதே மாதிரி இருக்கும், அது ஒரு விதமான பெட்டை மாதிரி இருக்குது. அதே மாதிரி பெட்டை மாதிரியும் வெத்துக்காலும் கலந்த மாதிரி ஒரு சேவல் கோழி சேவல் ஒன்று வரும். இந்த பெட்டை மாதிரி முடியும் இருக்கும், நார்மல் முடியும் இருக்கும். இன்னொன்று வந்து we shape இருக்குது, யூ ஷேப். அந்த மாதிரி பொட்டை மாதிரிலே வந்து சில நுணுக்கமான விஷயங்கள் வந்து இருக்குது.
இதில் சுத்தமான பெட்டை மாதிரி மட்டும்தான் இந்த விஷயத்தை செய்யும். எல்லா பெட்டை மாதிரி செய்யாது, சுத்தமான பெட்டை மாதிரி மட்டும்தான் இது மாதிரி செய்யும். அப்போ இது என்ன பண்ணுது, நம்ம என்ன பண்ணுறோம் பார்க்குறோம், டப்னி பார்க்குறோமா, ஓகே நம்ம அப்பயே திங்க் பண்ணிட்டேன், சரி ஓகே இவர் கேப் விட்டால் தானே வந்து இவர் வந்து முயற்சி மாட்டார், மைண்டை சேஞ்ச் பண்ணுவார். இதை அந்த அந்த அதே கோவத்தோடு வச்சுக்கிட்டே நம்ம இதை வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்டை முடிஞ்சு அந்த டப்னி அந்த அந்த இடத்துல முடிச்சுட்டு அதே கையோட வேற ஒரு சேவலை கையிலே வச்சிருந்து அதுக்கிட்ட அந்த ரோக் காட்டி அந்த ரோக்குலேயே அவரை வச்சுக்கிட்டு இருந்துட்டு அழகாக நம்ம வந்து தண்ணி போடுறோம். முடிஞ்ச அளவுக்கு கீழே கீழே தண்ணி போட்டு உருவி அந்த ரோக்குலேயே வச்சிருக்கிறோம். எல்லாமே பண்ணுது. அந்த சேவலுடைய மைண்டு மனசு ஃபுல்லாக வந்து அந்த சேவல் முறைச்சிக்குதுன்ற மாதிரி அந்த அதுக்கிட்டே சண்டைக்கு போகணுன்ற ஒரு வெறியோட இருக்குது. அதே மாதிரி வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா அந்த தண்ணியை முடிஞ்சு வேறு சேவல் மேலே பார்க்குறோம். பார்க்கும்போது முறைச்சிக்கிட்டு சண்டை போடுது. பாயிண்ட்டை பிடிச்சிட்டோமா, நம்ம கரெக்டான பாயிண்ட்டை வந்து நம்ம பிடிச்சாச்சு. ஓ இதுதான் விஷயம் அப்படின்ட்டு. அதாவது பெட்டை மாதிரி சேவலுங்களை முறைச்சிக்காத சேவலை கூட நம்ம அழகாக பந்தயம் விட்டு களம் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு செய்யணும்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். தண்ணியை போட்டுட்டு அதே சேவலை அதே கண்டிஷன்லேயே பிபி ஏறாமல் இறங்காமல் அதே கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா அது தண்ணி முடிஞ்சு அடுத்தது நீங்கள் சேவலை சண்டை போடும். ஏதாவது ஒரு விஷயம் புரியுதுங்களா? சேவல் இல்லாமல் சேவலை எல்லாம் மறைச்சிருங்கப்பா, எட்ட எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த பெட்டை மாதிரி வந்து முறைச்சிக்காமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து பேரும் போயிடும். அப்போது அதே ரேஞ்சில் நம்ம அதை வச்சு சண்டை பார்க்கும்போது சூப்பராக சண்டை போட்டுச்சு. ஓகே, அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து ரெண்டாவது தண்ணிக்கு சண்டை போயிருக்கிறாரு. ஓகேவா? அப்போ இதுதான் வந்து மெயின் ரீசன். இது நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, ரெண்டாவது தண்ணியை முடிச்சுட்டு சரி ரொம்ப பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு நம்ம எட்டுன்னு வந்துட்டோம். தண்ணி எண்ணி போட்டு வச்சிருக்கிறோம். வச்சிருக்கிற போது அவர் அதே சேம் செட்டை தான் பண்ணுறாப்புல. ஓகே, அவர் இதே சேம் செட்டை பண்ணுறாருல, அதுக்கு நம்ம ஒரு வழி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிருக்கிறோம். ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு மறுபடியும் அவரை டப்னி பார்க்குறோம். டப்னி பார்த்து இவருடைய இந்த கூண்டு இருக்கு இல்லையா, இந்த கூண்டுக்கும் இந்த பக்கத்தில் ஒரு கூண்டுக்கும் ரெண்டுத்துக்கும் தலை ஒன்றுக்கு ஒன்று எட்டாத அளவுக்கு நம்ம வாடியை போட்டு இங்கே ஒரு சேவல் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிறோம். இதில் காலியாக இருக்குது. இந்த வாடி வந்து இந்த பெட்டமாரியோட வாடி. இதை நம்ம கரெக்டாக சண்டை பார்த்துட்டு அதே ரோக்குலேயே எடுத்து தண்ணி கிண்ணி கழுவி கழுவி மூஞ்சிகளை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சேவல் கூட வாடியில் போட்டாச்சு. போட்டோம்னா இந்த இருக்கிற சேவலும் இவங்க ரெண்டு பேருமே முறைச்சிக்குவாங்க. அப்பப்போ முறைச்சிக்கிட்டு முறைச்சிட்டு மூஞ்ச காட்டிட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இதான் வேலையாக இருக்கும் உங்களுக்கு. முறைச்சிக்கிட்டு மூஞ்ச காட்டிட்டு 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 அந்த கோவத்திலேயே அந்த பெட்டை மாதிரி வந்து நம்ம மெயின்டைன் மாட்டோம். அப்படியே இருக்குது. அப்படியே இருக்கும்போது சண்டை பார்த்து மறுநாள் முறைச்சிக்காத சேவல் சண்டை பார்த்து கொண்டு வந்து போட்டுட்டு அதே வெறியோட அதே எண்ணத்தோட அது இருக்கிறதுனால அந்த பெட்டை மாதிரி வந்து அந்த அந்த புத்தியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது, மாறி வருது, அப்படியே சேஞ்சஸ் ஆகுது. இந்த ஒரு படத்தில் இந்த பைத்தியக்காரங்கெல்லாம் வைத்தியம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருது. மாறி வரும்போது கொஞ்ச நாள் ஆக நாள் ஆக இவர் வந்து முறைச்சிக்கிற கண்டிஷன்லேயே இருக்கிறார். எப்போ விட்டாலும் எந்த சேவல் விட்டாலும் முறைச்சிக்கிற கண்டிஷன் ஆகிட்டார்.
புரியுதுங்களா என்ன டெக்னிக்கல் விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்ட்டு. அப்போது இந்த பெட்டை மாதிரி முறைச்சிக்காத சேவல், அப்போ இப்போ நம்ம அந்த சேவல் வந்து இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி பார்த்துட்டு அப்புறமா நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் சண்டைக்கு. எல்லாருக்குமே தெரியுது சண்டைக்கு இது ஒரு தண்ணிக்கு அப்புறம் முறைச்சிக்காது, நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக காத்துட்டு இருக்கிறாங்க நம்மளை பழித்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ நம்ம இந்த சேவலை எடுத்துகிட்டு போகிறோமா, போட்டுறோம். சண்டை போடுறதா அடி சும்மா பிளிர் கட்டு கட்டு தான். இது எல்லாருக்குமே தெரியும், இது சேவல் வந்தால் பிளிர் கட்டு கட்டும், இதுக்கப்புறம் தான் இது விஷயம் என்னன்னு தெரியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தெரியுமா? ஓகே. அப்போ எல்லாமே சொல்கிறாங்க, இரா இரா நீ தண்ணி போடு, தண்ணி போட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் வேலையை அப்படின்ற மாதிரி நம்மளை அப்படி சொல்கிறாங்க. ஓகே, நம்ம விஷயத்தை நம்ம வந்து சொல்லாமல் அப்படி இருக்கிறோம். தண்ணி போட்டு அடி விட்டு கொண்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி இன்னி போடும்போது அவர் அதே டைப்பில் இருக்கிறார், முறைச்சிக்கிறார். நமக்கு ஒரு மனசில் ஒரு பேதி இருக்குது, என்னடா அப்படின்ட்டு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, முறைச்சிக்கிறார். முறைச்சிக்கிட்டு அது ரெடியாக இருக்கிறார். தண்ணியை போட்டு எடுத்துகிட்டு போய் விட்டோடனே முறைச்சிக்கிட்டு சண்டை போடுது. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்க்குறானுவ, என்னடா முறைச்சிக்காது சண்டை போடும், ஆனால் முறைச்சிக்காது, இன்னைக்கு எப்படி முறைச்சிக்கிச்சு அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து மண்டை பிச்சுக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும் நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்றது. இந்த விஷயத்தை நம்ம யாருக்கும் சொல்லலை, பேசாமல் கம்கமாக இருக்கிறோம். சரி ஓகே, நீங்கள்லாம் என்னென்ன பேசுறீங்களோ பேசுங்க, உங்கள் வாயில மண்ணவாரி போகிறதுக்குன்னு இந்த சேவலை ரெடி பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி வச்சிருக்கோம். அடுத்தது அன்றைக்கி சண்டை போடுறோம், சூப்பராக போடுது. ஓகே, அப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சந்தோஷம். ஏன்னா நல்ல சேவல், நல்ல திறமையான ஒரு சேவல், இந்த அளவுக்கு சண்டை போடுது, ரெண்டாவது தண்ணிக்கு சண்டை போடுறது சந்தோஷமான விஷயம். ஆஹா ஓகே, அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சேவல் இருந்தால் நமக்கு போதும் சண்டைக்கு அப்படின்ற மாதிரி நினப்பு வந்துச்சு. அப்போ நம்ம அந்த சண்டையை முடிஞ்சு அப்போ தான் வந்து அவர் ரெண்டாவது தண்ணிக்கு முடிஞ்சு மூணாவது தண்ணிக்கு நம்ம வந்து கொண்டு போகிறோம் அந்த சேவலை. மூணாவது தண்ணிக்கு கொண்டு போகும்போது அதே சேம் கண்டிஷனில் அந்த சேவல் வந்து சண்டை போடுது. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த பெட்டை மாதிரி சேவல் கோழிங்களை வெறுக்கிறவங்க ஒதுக்குறவங்களுக்கு விஷயம் வந்து இதுதான். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பெட்டை மாதிரி சேவலை அழகாக நீங்கள் வந்து களத்திலே நம்பி தைரியமாக கொண்டு போய் விடலாம். புரியுதுங்களா? ஏன்னா நார்மல் வெப்போர் சேவல்களை விட பெட்டை மாதிரி சேவலுங்க சண்டை வந்து ஈஸியாக முடிக்கும். ரொம்ப அடிக்கணும்னு நினச்சி ஆப்போசிட் அடிச்சிச்சுன்னா நீ என்னடா அடிக்கிறேன்னு சொல்லி ரிப்பீட்டும் ஹெவியாக இருக்கும். முக்கால்வாசி இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம். பெட்டை மாதிரி சேவல் பந்தயம் அடிச்சிச்சுன்னா அது விசேஷமாக சண்டை போடும், வித்தியாசமாக சண்டை போடும். அந்த விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அதனால் யாராச்சும் பொட்டை மாதிரி சேவல் முறைச்சிக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்காமல் அதை நீங்கள் இந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொட்டை மாதிரி கை கொடுக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து பெஸ்ட்டாக பண்ணலாம். ஏன்னா ப்ரீடிங்க்கு சிறந்தது பெட்டை மாதிரி சேவல். ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய வீடியோ இருக்குது போடணும். அதாவது வீடியோ போடணும்னா லெங்க்த்தாக போயிட்டே இருக்கும், அதனால் நேரமும் வீணாகிடும். அதனால் உங்களுக்கு அடுத்த வீடியோ நிறையா போட்டு வரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.